Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் 5ஆம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 19வது வசனம். Proverbs chapter 10 verse 19. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வார்த்தைக்காக இந்த காலை வேளையில தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? மறுபடியும் இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். அப்போ அதிகமாய் நம்ம பேசும் பொழுது அது பாவம் இல்லாமல் போகாது என்று கர்த்தர் நம்மளோடு கூட இந்த நாளிலே அறிவுரை சொல்லி ஆலோசனையாய் சொல்லி நம்மளை எச்சரிக்கிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சொற்கள் மிகுதியாகும் பொழுது அதிலே பாவமும் கலந்து விடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதிகமாய் பேசுகிறதுல பாவம் கலந்து விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால நம்ம எப்படி இருக்கணுமா? நம்ம புத்திமானாய் நடக்க வேண்டுமானால் தன் உதடுகளை அடக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம உதடு அடக்கணும். உதடுனா என்னது? வாயை அடக்கணும். வாயின் வார்த்தைகள், பேச்சை நம்ம கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நம்மளோட பேசுகிறார். யாக்கோபுல நம்ம ஒரு வசனம் அடிக்கடி தியானிப்போம். 1ஆம் அதிகாரம் 19 நினைக்கிறேன். அந்த வசனம் எப்படி இருக்கும்? கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் இருங்கள். பேசுகிறதுக்கு எப்படி இருக்கணும்? பொறுமையா இருக்கணுமா? பொறுமையா இருக்கணுமா? வெயிட் பண்ணணுமா பேசுறதுக்கு. ஆனா கேட்கறதுக்கு எப்படி இருக்கணும்? தீவிரமா இருக்கணும், ரொம்ப ஈகரா இருக்கணும் லிசன் பண்றது. ஆனா நம்ம எப்பவுமே ஆப்போசிட்டா நம்ம பண்ற பழக்கம் நமக்கு இருக்குது இல்லை. பேசுறதுக்கு நம்ம தீவிரமா இருப்போம், கேட்கறதுக்கு நம்ம பெரிய இன்ட்ரெஸ்டே கொடுக்க மாட்டோம். நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை சொல்லணும், அதுதான் நம்மளுடைய மைண்ட். மற்றவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத கேட்கறதுக்கு நம்ம அட்டென்ஷனே கொடுக்கறது கிடையாது. நம்ம பிரச்சனைக்கு காரணமே அதானே இல்லை. அது குடும்பமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கட்டும், நம்ம பேசணும், நம்ம தான் நம்மளுடைய டேர்ன், நம்ம பேசணும், அப்படி நம்ம பேசினா எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ மற்றவங்க பேசும்போது நம்ம கேட்கணும் இல்லையா? அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதில் தான் ஆண்டவர் சொல்ல, சொற்களின் மிகுதியினால பாவம் இல்லாமல் போகவே போகாது. அதிகமாய் பேசுறதுனால நம்ம என்ன செய்திருவோம்? பாவம் செய்திருவோம்னு ஆண்டவர் நம்மளை எச்சரிக்கிறார். இன்னைக்கு பேசுகிறதுல ரொம்ப அதிகமாக பேசுறது யாரு? ஆண்களா பெண்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பெண்கள் தான் ரொம்ப அதிகமாக பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். இப்போ கணவர்கிட்ட ஒரு இடத்துக்கு போயிட்டு வராங்க, ஒரு கல்யாணத்துக்கு தான் போயிட்டு வராங்க, நீங்கள் கேட்குறீங்க எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான் சொல்லுவாங்க. இல்லை ரீட்டெயில்டாக சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் இது பெண்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி இருந்துச்சு, ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அவங்க போட்டிருந்த நகை, அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, அவங்க இவங்கன்னு எல்லாத்தையும் பற்றி என்ன செய்கிறோம், நம்ம பேசுகிறோம்ல. அப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்குமே அதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த வசனம் ஆண்களை விட பெண்களாகிய நமக்கு இது ரொம்பவே பொருத்தமான வார்த்தையாக இருக்கிறது. அப்போ நம்ம அதிகமாய் பேசுகிறவர்களாக நம்ம இருக்கிறபடினால், சுபாவத்தின்படியே நம்ம ரொம்ப அதிகமாக பேசுகிறவங்களா இருக்கிறதுனால ஆண்டவர் இன்னைக்கு இந்த எச்சரிப்பை நமக்காக கொடுக்கிறார் என்று நம்ம ஏற்றுக்கொள்வது நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டோன்னா நம்ம சில நேரத்தில் எக்ஸைட்மெண்ட் ஆகி என்ன செய்கிறோம், ரொம்ப பேசுகிறோம். நிறைய பேசி கடைசியில் பேசக்கூடாதவைகள், பேசணும்னு நினைக்காதவைகள் எல்லாமே என்ன வந்துடுது, அந்த கான்வர்சேஷனில் வந்துடுது. அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணி நம்ம பேசும் பொழுது அப்படியே அப்படியே என்ன சொல்கிறோம், we carried அவே இல்லை, அப்படியே நமக்கு அப்படியே அந்த ஃப்ளோவில் அப்படியே வந்துடுது. சிலர் நம்மக்கிட்ட நிறைய காரியங்கள் சொல்லியிருப்பாங்க, இதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை நான் கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் உங்ககிட்ட மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், அப்புறம் லேட்டரான் நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், நீங்கள் ஜெபத்துக்காக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சில காரியத்தை சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து அந்த கான்வர்சேஷனுடைய சுவாரஸ்யத்தில் என்ன செய்திருவோம், உங்களுக்கு தெரியுமா, அவங்களுக்கு இப்படியா, அவங்களுக்கு அப்படியா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஷேர் பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா நம்ம யோசிக்கிறோம், ஐயோ அவங்க சொன்னாங்களே, சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்களே, நான் அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேனே. பேசின வார்த்தைகளை திரும்பி வாங்க முடியுமா? யோசித்து பாருங்க. ஒரு வார்த்தையை நீங்கள் பேசிட்டீங்க, ஐயோ சாரிங்க, நான் அந்த பேசின வார்த்தையை நான் கொஞ்சம் திரும்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இரேஸ் பண்ண முடியுமா? பிரியமானவர்களே, இன்னைக்கு போர்டில் ஒரு காரியத்தை எழுதுகிறோம், ஒரு இரேஸ் பண்ணிடுறோம்ல. கம்ப்யூட்டரில் ஏதோ ஒன்று டைப் பண்ணுறோம், நம்ம வந்து அதை டிலீட் பண்ணிக்கிறோம், அதை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். வார்த்தைகளை நம்மளால் திரும்பி வாங்க முடியுமா? அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பேசுறதுக்கு முன்னாலேயே கொஞ்சம் கவனமாக பேசு, உன்னுடைய உதடுகளை உன்னுடைய வாய்க்கு கொஞ்சம் காவல் வைத்துக்கொள், லாக் போட்டு நீ சாவியை வச்சுக்கோ அப்படின்னு ஆண்டவர் நமக்கு ரொம்ப சிம்பிளாக எப்படி ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி தேவன் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. உதடுகளை அடக்கு, பேச்சை அடக்கு, நீ உனக்கு உணர்ச்சி வசப்பட்டு நிறைய நீ பேசிடுவ, அதனால நீ கொஞ்சம் உன்னை அடக்கிக்கொள். இந்த வசனம் நமக்கு தெரிஞ்ச வசனம் தான், இது தெரியாத வார்த்தைலாம் கிடையாது. ஆனால் அடிக்கடி நம்ம மறந்து போகிறோம் இல்லையா? சிலரோட பேசும்போது என்ன பேசுகிறோனே தெரியாமல் அப்படியே பேசி விடுகிறோமே. கொஞ்சம் கவனமாக நம்ம பேசணும்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் மறுபடியுமாய் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் இல்லை பிரியமானவர்களே. நம்ம பேச்சு கொடுத்து நம்ம மாட்டிக்கிறதுக்கு முன்னால ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசி, நீ மகளே மகனே, நீ கொஞ்சம் கவனமாறு, கொஞ்சம் மெதுவா பேசு, பொறுமையா பேசு, அப்படியே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல பேசிடாத, இல்லை கோபமா இருக்கும்போது தேவையில்லாத வார்த்தைகளை நீ பேசிடாத. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, கோபமா இருக்கும் போது நீ வாயை திறக்கவே கூடாது. ஆண்டவர் சொன்னாங்களா இல்லையா, மௌனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்போ மௌனமா இருக்கணும்? கோபமா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணுமா? சங்கீதம் 4ன்னு நினைக்கிறேன், அந்த வசனம் எப்படி சொல்லுது? கோபமா இருக்கும்போது நீ உன்னுடைய படுக்கையில போய் அப்படியே நீ மனசுல யோசிச்சுட்டே இருக்கணும். வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது. ஏன்னா வார்த்தை வந்து எப்படி வந்துரும்னா தவறான வார்த்தைகள் வந்துடும் கோபமா இருக்கும்போது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, கோபமா இருக்கும்போது நீ வாயே திறக்காது. அதுக்கப்புறம் கோவம்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா நீ பேசு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நிதானமா நம்ம பேசுவோம். ஆனா கோபத்துல நம்ம பேசிட்டோம்னா தேவையில்லாம எதையாவது பேசி என்ன பண்ணிடுவோம், கஷ்டத்தை உண்டு பண்ணிடுவோம், பிரச்சனை வந்துடும். அதனால நீ கொஞ்சம் கோபத்தை அடக்கிட்டு அதுக்கப்புறமா பேசி பார்த்தா நம்ம கோபம்லாம் அப்படி வார்த்தைகள்லாம் அவ்வளோ நிதானம் இல்லாமல் இருக்காது, கொஞ்சம் நிதானம் இருக்கும். அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு, வாயை அடக்க வேண்டும், உதடுகளை காக்க வேண்டும். சொற்களின் மிகுதியினால பாவம் இருக்கும். அதிகமாக பேசணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. மற்றவங்க பேசுறத நம்ம லிசன் பண்ணணும், நம்ம குறைவாக பேச கற்றுக்கொள்ளணும். யாரிடத்துல எப்படி பேசணும், எப்படி பழகணும், எவ்வளோ தூரத்தில் ஒருத்தர் ஒருத்தரை வைக்கணும், இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்ணுறோம் இல்லையா? சிலரோட நம்ம ரொம்ப நெருக்கமாக பழகுவோம், சிலரோட நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வச்சுருப்போம். ஏன்னா அவங்களுடைய சுபாவங்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்போம். சிலரை நம்ம வீட்டுக்கு வெளியில் வச்சு பேசுகிறோம், சிலரை வீட்டுக்குள்ளே லிவிங் ரூமில் கூட்டிகிட்டு வந்து பேசுகிறோம், சிலருக்கு நம்ம கிச்சனில் கொண்டு வந்து பேசுகிறோம், சிலரை நம்ம எல்லா ரூம்ஸ்லேயும் கூட்டிகிட்டு போகிறோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா? எப்படி அந்த ஸ்டாண்டர்டை கண்டுபிடிச்சோம்? அவங்களோட பழகும் பொழுது அவங்களுடைய சுபாவங்களை புரிந்து கொள்ளுகிறோம். அப்போ நம்ம அதில் கவனமாக இருக்கிறோம். அப்போ ஆண்டவர் நம்மளுக்கு எவ்வளோ கவனமாக கற்றுக் கொடுக்கிறார். உதடுகளின் மிகுதி, வார்த்தைகளின் மிகுதியினால பாவம் இல்லாமல் போகாது. ரொம்ப பேசணும் அப்படின்னு நினச்சி நம்ம பேசக்கூடாது பிரியமானவர்களே. மற்றவங்களுக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும். நம்மளுடைய காரியத்துல நம்ம கவனமா இருக்க ஆண்டவர் இந்த நாளிலே நம்ம கற்றுக் கொடுக்கிறார். உதடுகளை காக்கிறவன் உத்தமன், உதடுகளை காக்கிறவன் புத்திமான். காத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி, வம்பு வார்த்தைகள், வீணான வார்த்தைகள், தவறான வார்த்தைகள், பழி சுமத்துகிற வார்த்தைகள், குற்றம் காண்கிற வார்த்தைகள், மற்றவங்களை தேவையில்லாம ஹர்ட் பண்ற வார்த்தைகள், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு புரளி பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அமைதியா அப்படியே வாழ்க்கையை கொஞ்சம் நிதானமா குவயட்டா நம்மளை கொண்டு போக ஆண்டவர் நமக்கு வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார். ஆமேன். மற்றவங்க என்னை பத்தி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், மற்றவங்க என் குடும்பத்தை பத்தி என் பிள்ளைங்க பத்தி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேனே, அப்ப ஏன் நான் மாத்திரம் மற்றவர்களை குறித்து பேச வேண்டும்? நான் மாத்திரம் மற்ற பிள்ளைகளை பற்றி மற்ற குடும்பத்தை பற்றி நான் எப்படி பேசலாம்? அப்படி பேசக்கூடாது இல்லையா?
அப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நிதானமாய் பேச ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 19வது வசனம். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?